So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி சனிக்கிழமைங்க. ஸோ அழகாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே வெளியே நின்று வண்டியை வார்ம் அப் போட்டு டீ கீலாம் குடிச்சாச்சு. ஸோ குடிச்சிட்டு அப்படியே என்னோடய லேப்டாப் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது கூடயே எடுத்துகிட்டு போகிறதுக்காக இப்போ நம்ம வரோம். ஸோ இது எதுக்காக அப்படின்னா இன்றைக்கி ஒர்க் பண்ண வேண்டியிருக்கு. நேற்று நைட்டு வீடியோலாம் எடிட் பண்ணலை, because மணி வந்து பார்த்திங்கன்னா 2 மணி கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நம்ம எந்த இதுவும் எடிட் பண்ணல. ஸோ அதனால் வண்டியிலே லேப்டாப்பை தூக்கி போட்டுக்குவோம். தூக்கி போட்டுட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எடிட் பண்ணிக்கிட்டு சில ஹோட்டலெல்லாம் ஒரு 20 நிமிஷம் 40 நிமிஷம், 20 நிமிஷம்லாம் இல்லை, 40 45 நிமிஷம் அந்த மாதிரிலாம் ஆக்குறாங்க. அந்த மாதிரி ஆகிறப்போ நம்ம வீடியோ எடிட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த ஒரு வீடியோவும் நேற்றுக்கு எடுக்க வேண்டிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நான் எடிட் பண்ணல. அதனால் இப்படியே அந்த வேலை நம்ம டெலிவரி பண்ணிக்கிட்டு யூடியூபுக்கும் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கிட்டே தாங்க என்னோடய வேலை போயிட்டுருக்கு. ஸோ ஹோப் நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்றத நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் தட்டி விட்டு வீடியோ பாருங்கள், கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஒரு 500K subscriber அடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இன்னும் அந்த 500K வராமல் இருக்குது, ஏன் என்ன ஏதுன்னு சொல்லி எனக்கு தெரியல. கீப் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எஸ், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே வந்து ஆர்டர் எடுத்து வச்சுருக்கோம். அவருக்கும் அதே இடம் தான், எனக்கும் அதே இடம் தான். ஸோ அதை போய் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடிச்சுக்கலாம். ஓகே கைஸ், ஸோ ஃபைனலி நம்ம வந்து கிளம்பியாச்சு. ஸோ இது என்னடா அது கண்ணா பின்னான்னு ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஓகே, ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்படியே வண்டி ரிவர்ஸில் எடுத்துகிட்டு குடு குடுன்னு போவோம். அண்ணனும் கிட்ட போயிட்டார். அண்ட் நேற்று நைட் வந்து பார்த்திங்கன்னா 2:30 மணிக்கு தான் நம்ம வீட்டுக்கிட்டே வந்தோம் கிட்டத்தட்ட. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நைட்டே நான் பெட்ரோல்லாம் டேங்க்கு ஃபுல் பண்ணிட்டேன். ஃபுல் எம்டி பண்ணி பிடிச்சதால 75 ரியாலுக்கு வந்து பெட்ரோல் வந்து வேலையை காட்டி விட்டது அப்படின்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். ஸோ இப்போ ரோட்டுக்கு அந்தாண்ட அப்படியே அந்த ஆப்போசிட்டில் தான் நம்ம வந்து இப்போது ஆர்டர் ஒன்று எடுத்திருக்கோம். நியூட்ரிஷன் ஹெல்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்னமோ ஒரு இது அந்த இடத்துல எடுத்திருக்கோம். அண்ணனுக்கும் அதே இடம் தான் வந்துச்சு, எனக்கும் அட்டன் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறேன் அதே இடம் தான் வந்திருக்கு. ஸோ அவரும் அங்கே தான் போகிறாரு, நானும் அங்கே தான் போகிறேன். போயிட்டு பக்காவாக இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம். இன்றைக்கி வியாழன் அப்படின்றதால நம்ம கிட்டத்தட்ட வந்து 12:30 மணிக்கு இந்த பாருங்கள், இப்போ கரெக்டாக 12:34 ஆகுது மணி. அப்படியே நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். ஸோ எவ்வளோ டெலிவரிலாம் கம்ப்ளீட் பண்ண முடியுன்றது தெரியல. பசி எடுத்தால் சும்மா இது அப்படியே கொஞ்சம் சாப்பிட்றதுக்காக ஒரே ஒரு இந்த ஜாம் உள்ளே இருக்கும், ஸ்ட்ராபெரி ஜாம், அந்த ஃபத்தாயிரம் உள்ளே இருக்கும். இது வந்து ஃபத்தாயிரம்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து பன்னு ஸ்ட்ராபெரி ஜாம் பன்னு அப்படின்னு சொல்லிக்கலாம், இல்லை ஜாம் பண்ணுன்னு சொல்லிக்கலாம். That's it, சிம்பிளாக. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு அண்ணனும் நானும் கிட்டத்தட்ட ஒரே ஏரியாவுக்கு தான் போகிறோம். நான் நாதான்ற ஒரு ஏரியாவுக்கு போகிறேன். அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அப்படியே ஆப்போசிட் ஏரியா, அந்த தெரு, அதாவது ரோட்டுக்கு அந்தாண்ட ரோட்டுக்கு இந்தாண்ட அதே மாதிரி தான் ஆர்டர் சேம் இடத்துல வந்து எடுத்து ரோட்டுக்கு அந்தாண்ட இந்தாண்டன்னு சொல்லி நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. கைஸ், நம்ம சேனலுக்கு ஒரே சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். வாங்க, இன்றைக்கி என்னோடய டெலிவரி லைஃப்பில் என்ன நடக்குது, இன்றைக்கி நம்மளுக்கு எப்படிலாம் நல்லபடியாக நாள் நல்லபடியாக போகுதா இல்லையா, எப்படி என்ன ஏது, நல்லது கெட்டது நஷ்டம் எல்லாத்தையும் பார்ப்போம். இந்த மாதிரி ட்ராக்கு நான் மாறாமல் அப்படி போனதுக்கு தான் யா ஃபைனை கொடுத்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போதே ஃபைன் தான் வருது. பட் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் ஜிஃபேம் என்னைக்கு ஃபைனை போட்டாங்களோ ஒரு வழியாக கட்டிட்டேன், பிரச்சனை இல்லை. ஸோ எப்போ ஃபைனை போட்டாங்களோ அப்போலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ இண்டிகேட்டர்லாம் பக்காவாக சூப்பராக போட ஆரம்பிச்சிட்டேன் ஜிஃபேன். ஸோ நீங்களும் போடுங்க, நம்ம அப்புறமா எதுவும் கஷ்டப்படக்கூடாது, நல்லது சொல்கிறேன், ஓகேவா? சரி வாங்க, யூட்டன் போட்டுட்டு போயிட்டு வேலையை முடிப்போம் ஜிஃபேன். மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த KFD digital city இருக்குல்ல கொஞ்சம் கொஞ்சம், அதுக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம் டெலிவரி, நாலாவது டெலிவரி. எஸ், ஸோ நாலாவது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். மணி வந்து 2:45 ஆயிடுச்சு. ஸோ இதை கொடுத்துட்டு அஞ்சாவது முடிச்சுட்டு அந்த பக்கம் எங்கன்னா அப்படியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தால் அந்த பருப்பு சாதம் மாதிரி சோறு மாதிரி கிடைக்கும். ஸோ அது வந்து நம்ம ட்ரை பண்ணலான்னு இருக்கோம். ஸோ பார்ப்போங்க, மைண்டுக்குள்ளே அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குங்க. இன்னும் எத்தனை வருஷம் தான் இந்த வெளிநாட்டு வாழ்க்கை, இன்னும் எப்போ தான் நம்ம பிரச்சனைகள் முடியும், நம்ம எப்போ தான் நல்லா வாழ போகிறோம். நல்லா வாழ போகிறோன்றது இப்பயும் நல்லா தான் வாழ்ந்துட்டு இருக்கோம், அதை பற்றி தப்பு கிடையாது. கடன் இல்லாமல் ஒரு சொந்த வீடு தனியாக, ஒரு சின்னதாக நமக்கு ஏற்ற மாதிரி பொருட்களை வாங்கி வச்சுக்கிட்டு பிள்ளைங்களை நல்லபடியாக படிக்க வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்மூத்தான லைஃப் எப்படா வரும் அப்படின்னு சொல்லி தினந்தோறும் யோசிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். அதே யோசனை தான் இப்பயும் வந்துச்சு. அப்படியே யோசிச்சுக்கிட்டே தான் இருந்தேன், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி இருக்கு. பட் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்ததே நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை இன்னும் மேம்படுத்தணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான். இது வந்து ஒரு வெளிநாட்டுக்கு என்னை மாதிரி உங்களை மாதிரி வந்திருக்கிற அனைவருக்குமே இருக்கக்கூடிய ஒரு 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 நியாயமான ஒரு ஆசை தான், புரியுதுங்களா? ஸோ ஒரு நியாயமான ஆசை, நானும் என் வாழ்க்கையை மேம்படுத்தணும். ஸோ இது வந்து என்னைக்கு சாத்தியமாகும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் இருக்கிறது தாங்க. லட்சி பார்க்கலாம் எப்படி அமையுது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு இதை கொண்டு போய் குடும்பம் ஏதோ சொல்லணும்னு தோணுச்சுங்க அப்படியே ஜாலியாக, அதனால் அதை அப்படியே உங்கள்கிட்ட சொன்னேன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாங்க ஜிஃபேம் போகலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ரொம்ப நாளாச்சுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்லி. அதாவது ஸ்டார்டிங்லேயே சொல்லுவேன், அது பேச்சு வேறு, நடு நடுவில் அப்பப்போ சொல்லிடுற அந்த பழக்கம் விட்டு போச்சு. ஸோ இப்போ மறுபடியும் ஞாபகத்துக்கு வருது. இன்னும் 5.6 கிலோமீட்டருக்கு 8 மினிட்ஸ் காட்டுது. அப்படியே ரோடு டிராஃபிக் இருக்கு ஆனால் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த வண்டி இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், அப்படியே மூவ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கு மெதுவாக. சரி வாங்க ஜிஃபேம், இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு அஞ்சாவது எங்கே வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எஸ், ஆறாவது முடிச்சுட்டு ஒரு ஏழாவது டெலிவரி வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கோம். ஜஸ்ட்டு இந்த இடத்துல தான் கொடுத்தேன், இந்த பில்டிங்கில் தான். இங்கேருந்தே KFCக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். கொய்யால வருவனாங்கிறது இந்த ரெஸ்டாரண்ட் எக்கடா இருக்குது KFC. ஆஹா, ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்குதுங்க. அது சரி, ரோட்டுக்கு அந்தாண்ட கிடக்குறான் பயப்புள்ள. அதான் இங்கேயே பக்கத்துலேயே காட்டுறானே, ஏன்டா தெம்பிட மாட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு யோசிச்சு பார்த்தா கடைசியில் பயப்புள்ள ரோட்டுக்கு அந்தாண்ட இருக்கான். இப்போ நான் எப்படி அந்தாண்ட போயிட்டு யூட்டன் பண்ணிட்டு வர்றது, இப்போ எனக்கு ஒன்றும் புரியலையே. வாங்க, இது ஒரு பெரிய போராட்டத்தோட தான் போகணும். 11 ரியாலுக்கு வந்துச்சு, பக்கத்துலேயே இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையோடு வந்து பயப்புள்ளையை அக்செப்ட் பண்ணால் நம்மளுக்கு சம்பவம் பண்ணி விட்டு போயிடுச்சு ஜிஃபேம் இது. ஸோ இப்போ இந்த டெலிவரியை முடிச்சுட்டு தான் சாப்பிடணும் போல். மணி வந்து 4:42 ஆயிடுச்சு, 5 மணி ஆக போகுது. So this is our 7th order இப்போ தான் எடுத்திருக்கேன். இந்த KFC பாருங்களேன், எங்கே இருக்குது KFC? எங்கேயா இப்போ தான் பார்த்தேன். இந்த பாருங்கள், இங்கே கிட்ட இருக்கிறான். இப்போ நான் அவன்கிட்ட போகணும். எப்படி போகிறது? ஒரு யூட்டன் அடித்து தான் போகணும், வேறு எப்படி போகிறது? வாங்க யூட்டனை போட்டு பயவுள்ள உள்ளே பூந்து இப்போ KFC கிட்ட போகலாம். Let's go.
பரவாயில்லைங்க, இந்த இடத்துல யூட்டன் இருக்குது, ரூட்டு இருக்குது உள்ளே போகிறதுக்கு. ஸோ அதனால நோ இஷ்யூஸ். கொஞ்ச நேரம் பயந்துட்டு கிடந்தேன் நான், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஸோ வாங்க, பசி மறுத்து போச்சுங்க, அப்படியே பசி மறுத்து போச்சு. வாஷ்ரூம் போகணும், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷப் ஆகணும். அப்போ தான் மறுபடியும் நம்மளுக்கு ப்ராப்பராக பசியே எடுக்கும். யா அல்லாஹ், இன்னைக்கு வியாழன், இல்லை இல்லை வெள்ளி, சனிக்கிழமைங்க இன்னைக்கு. நாளைக்கு தான் சண்டே. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வியாழன் வெள்ளி வீக்கெண்ட். நம்ம ஊர்லேயே வியாழன் வெள்ளி வீக்கெண்ட் கிடையாது. ஸோ சண்டே தான் நமக்கு எல்லாமே வந்து வீக்கெண்டு. நம்ம ஊர்லேயும் வியாழன் வெள்ளி வீக்கெண்டாக வச்சா அது உங்களால் ஏற்றுக்க முடியுமா முடியாதான்றதை மறக்காமல் சொல்லுங்கள். இப்போ ஒரு ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் போசுக்குன்னு இப்படி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இனிமேல் சண்டேலாம் வேலை செய்யணும், அதுக்கு பதிலாக வெள்ளி சனிக்கிழமை வந்து லீவு வீக்கெண்டு, சண்டே இனிமேல் ஒர்க்கிங் டேஸ் இனிமேல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்லாம் சொல்லிட்டாங்கன்னா ஐயோ மண்டை பிச்சுக்கும் நமக்கு. எனிவே ஜிஃபேம், வாங்க அந்த கேஎஃப்சியை போயிட்டு எடுத்துகிட்டு கிளம்புவோம். அங்கே பாருங்கள், it's and pure EV vehicle ஜிஃபேம். இது சவுதி அரேபியாவில் இப்போ கொஞ்சம் நல்லா ஒரு ஃபேமஸாகவே போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதில் இருக்கிற பேக்கில் இருக்கிற லைட்டெல்லாம் அப்படியே ஜிக்கி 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 ஜிக்குன்னு ஒரு மாதிரியாக டிசைன் டிசைனாக ஆடுங்க. அது இதில் இப்போ ஆடுறதுல நீங்கள் பார்க்குறதுங்களா, வீடியோவில் ஆடுறதுல இந்த ஆட்டம் கிடையாது, இது வீடியோவில் அப்படி ஆடுது. நான் நேரில் பார்த்துட்டு இருக்கேன், அது எந்த ஒரு ஆட்டமும் போடல, கிளியராக நிற்கிது. அது வந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு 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 விஷயம் வரும், அது நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன். ஸோ எஸ், இப்போ வந்து மேடம் கொஞ்சம் நவுந்திங்கன்னா நான் போவேன். யோசிக்கிறாங்க, போகட்டா வேட்டா, நான் நவுருட்டா வேணாமா அப்படின்னு. ஏம்மா இப்படி பண்ணுறீங்க? இந்த கேஎஃப்சிக்காரன் வேறு ராவடி பண்ணுவான். அதுக்குள்ளே கஸ்டமர் வந்து கால் பண்ணிட்டாங்க, can you please give to the phone the counter KFC அப்படி இப்படின்னு இங்கிலீஷில் போய்ட்டு விடுது. அது வேறு. நான் இந்த பக்கம் அப்படி ஓரமாக நிப்பாட்டிக்கிறேன், வண்டி சைடில் போயிடும். எஸ், ஸோ இப்போ போயிட்டு இந்த கேஎஃப்சிக்குள்ளே போயிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கொடுப்போம். ஜிஃபேம் வாங்க, கொடுன்னு போகலாம். ஸோ இறக்கி விட்டுட்டு சாப்பிட வந்தாச்சு. ஸோ 7 ரியாலுக்கு இது. ஒரு ரியாலுக்கு எஸ் திங்ஸ். சப்பாத்தி கொஞ்சம் சூடாக எடுத்துன்னு வர சொன்னால் எப்படி ஆற வச்சு எடுத்துன்னு வந்திருக்காரு தலைவர். பைச்சான் கபாப் போல் தியே எட்டுன்னு வருவார் போல இருக்குது. சரி பார்ப்போம், இதை சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். இப்போதைக்கு 7 ரியாலுக்கு ஓகே தான். சூப்பர். ஸோ சாப்பிட்டுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக அப்படியே வெளியே வந்தேன். ஒரு அடுத்த ஆர்டர் வந்துச்சு, ஷேஜான் ஷிசான் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பயோட்டோ டீ, அது பைட்டோ டீ ஷிசான்னு சொல்லிட்டு ஒரு கடை இந்த பக்கம் தான் இருக்குது. ஏன்னா அந்த பக்கம்லாம் ரோடு க்ளோஸு, அதனால் அப்படியே சந்து வழியாக அப்படி பூந்து பின்னாடி வழியாக வந்திருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு இந்த ரெஸ்டாரண்ட் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு இதிலேருந்து எடுத்துகிட்டு கிளம்புவோம். வாங்க போகலாம். மேம் ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா வயிறில் ரொப்பி திம்முன்னு சாப்பிட்டாச்சு. என்ன சொல்கிறது, நல்லா திம்முன்னு சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கோங்க. ஒரே அப்படியே தூக்கம் கண்ணை கட்டுது. சாப்பிடாத வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, சாப்பிட்டதுக்கப்புறம் கண்ணு கட்டுது. நேற்று நான் பண்ண அதே தப்பு தாங்க இப்போ மறுபடியும் பண்ணிட்டு வந்திருக்கேன். கொய்யால ஜாக்கெட் எடுத்துன்னு வரலைங்க, மறுபடியும் ரூமில் போட்டேன். ஸோ இங்கே வந்து டெலிவரி பாய் ஸ்டேஷன் இங்கே போட போட்டு வச்சுட்டு உள்ளே உட்காந்துருக்காங்க. பெரிய ரெஸ்டாரண்ட்டு என்னடான்னு பார்த்தா கப்சா கடை. எம்மா பெருசு அப்பா, இடம் இருக்குன்றதுக்கோசரம் அதுக்கு என்ன இப்படியாடா கட்டுவீங்க அப்படின்ற மாதிரி இருக்குங்க.
ஓகே, உட்காந்து இதை எடுத்துகிட்டு போவோம். எட்டாவது, அப்புறம் 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20. ஐயோ தலைவலிக்குது எனக்கு. பார்க்கலாம் வாங்க. ஜிஃபேமே. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இன்னும் இந்த 9வது ஆர்டர் கொடுத்துட்டேன், 10வது ஆர்டர் கொடுக்கவே முடியலை. ஃபோன் பண்ணி வெங்காயம் மட்டும் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வா கப்ஷா கூட அப்படின்னு சொல்லி அதெல்லாம் சொல்ல தெரிஞ்சிச்சு. தலைவன் ஃபோனே தூக்க மாட்றாங்க, ஃபோனே தூக்க மாட்றாங்க. 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சுங்க, 1 ஹவர் கிட்ட ஆயிடுச்சு. இந்த வீடு நான் பாட்டுக்கு நிற்கிறேன். இந்த 2 வண்டி நிற்கிது பாருங்கள். இந்த வீடு நிற்கிறேன் நிற்கிறேன் நிற்கிறேன். பெல் அடித்து பார்த்துட்டேன், பெல்லு ஒர்க் ஆகல, ஒரு புண்ணாக்கும் ஒர்க் ஆகல. கிட்டத்தட்ட ஒரு 50 காலுக்கு மேலே அடிச்சிட்டாங்க. இப்போ இந்த 50 சம்திங் எவ்வளோ இது, 48 ரியால், 50 ரியால், 1000 ரூபா நம்ம ஊர் காசுக்கு எவன் தலையில் வந்து வெடியறது இது? என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் இங்கேருந்து கொடுக்கவே மாட்டேன்னா இதிலே தான் நிற்பேன், இந்த இடத்துல தான் நிற்பேன். அவனுக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் நீ தூக்காத வரைக்கும். 50 ரியாலுங்கிறது நாலு ஆர்டருங்க, 4 ஆர்டர் காசு. கிட்டத்தட்ட வந்து 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஓட்டின காசு எவன் விட்டு கொடுப்பான்? என்னாலும் பரவாயில்ல, நான் வண்டி ஆஃப் பண்ணிட்டு சம்முன்னு படுத்துட்டேன். மழையே பேஞ்சிட்டு இருக்கு. இன்றைக்கி என்ன நடந்தாலும் இதை விட்றதா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு முடிவில் இருக்கிறேன். இந்த மாதிரி பண்ணும்போது தாங்க பாருங்கள், இன்றைக்கி எப்படி நான் ஓட்டி முடிக்கிறது? மணி 8 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எப்படி இன்னும் நான் எப்பா தலைவலி நமக்கு தாங்க வருது. வைக்கிறேன். ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 16வது டெலிவரி வந்து இப்போ நம்ம எடுக்கிறதுக்காக போயிட்டுருக்கோம். 15 முடிச்சிட்டாங்க. கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய சம்பவம் நடந்துருச்சு. ஒரு லூசு பையன் என்ன பண்ணிட்டான், ஆர்டர் வர வச்சுட்டான். நான் வேற பார்த்து ரெண்டாக தூக்கிட்டேன் அந்த நேரம் பார்த்து. இப்போ ரெண்டாக தூக்கிட்டு அதுக்கப்புறம் நடந்த சம்பவம் என்னன்னா, ஆஹா எந்த பக்கம்டா போகணும், இந்த மேப்பு வேற டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்குது இப்படி. ஸோ என்ன சம்பவம் ஆயிடுச்சுன்னா, ஆக்சுவலாக 2 இது நான் தூக்கிட்டேன். ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா கப்சா. அந்த கப்சாவை இன்னமும் நான் வச்சுருக்கேன். Which is 3 ஹவர்ஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. வாங்கிட்டு வான்னு சொல்லி ஆர்டர் வந்துருச்சு. நானும் அக்செப்ட் பண்ணிட்டேன். கடைக்கு போயிட்டேன் எடுக்கிறதுக்கு. தலைவன் ஃபோனெல்லாம் அடித்தான். ஃபோன் அடிச்சுட்டு எனக்கு எக்ஸ்ட்ரா ஆனியன் கொஞ்சம் போட்டு வாங்கிட்டு வா அப்படின்னா, சரின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா ஆனியன்லாம் பேக் பண்ணி வாங்கிட்டு நான் கொண்டுட்டு வரேன். கஸ்டமர் லொக்கேஷனுக்கு வந்துட்டு ஃபோன் அடிக்கிறேன். அவ்வளோதான், பையன் டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டாரு. 2 மணி நேரம் அவங்க வீட்டு வாசப்படில் நின்று, இன்னொரு கஸ்டமர் வேறு லொக்கேஷன் இருக்கா, போய் 10 நிமிஷம் பார்த்தேன். ஃபோனை தூக்கலைன்னொன்னே குடுகுடுன்னு என்ன பண்ணிட்டேன், ஓடிட்டேன் அந்தாண்ட கஸ்டமருக்கு போயிட்டு அது கொடுத்துட்டு அப்புறம் மறுபடியும் லொக்கேஷனுக்கு வந்து கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் அங்கேயே நிற்கிறேன். கம்ப்ளைண்ட் பண்ணுற ஆப்ஷனும் எனக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் கம்ப்ளைண்ட் பண்ணுறேன். ஏன்னா ஒரு ஆர்டருக்கு ஒரு தடவை தான் கம்ப்ளைண்ட் பண்ண முடியும். நான் ஒரு தடவை கம்ப்ளைண்ட் பண்ணுறேன், நீ ஆல்ரெடி பண்ணிட்டேன்னு வருது. இது வந்து நான் இந்த ஐடி போட்டதுலேருந்தே எனக்கு வந்துக்கிட்டு இருக்கு, நீ பண்ணிட்ட நீ பண்ணிட்ட நீ பண்ணிட்டேன்னு. நான் சொன்னா பாவிங்களா, இது என்னடா இது நம்ம நேரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இவன் வேற நம்ம ஓட்டுற நேரமாக பார்த்து இந்த மாதிரி இவன் பண்ணுறானே அப்படின்னு சொல்லி செம்ம வெறியாகி உட்காந்து உட்காந்து பார்த்தேன் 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 பார்த்தேன், ஒன்றுமே நடக்கலை. அதுக்கப்புறம் வர்ற ஆர்டர்னு எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக 48 ரியாலுக்கு வந்து அந்த கப்ஸா அவங்க வந்து வர வச்சுருந்துருக்காங்க. நான் என்ன பண்ணேன், சரி ஆகிறது ஆகட்டும், வேறு வழி இல்லை, இதான் நிலமை போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி 1-2 டெலிவரி வந்தது எடுத்து பண்ணேன். ஏன்னா ஒரு ஆர்டர் இருக்கும்போது இன்னொரு வாட்டி சீக்கிரம் ஆர்டர்லாம் வராது, ரொம்ப கஷ்டம். இருந்தாலும் வர்றதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லி எடுத்து அடித்தேன். 2.5 மணி நேரம் கழித்து கம்பெனிலேருந்து ஃபோன் வருது, what happen, இன்னும் நீ டெலிவரி பண்ணாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், 1.5 மணி நேரமாக கஸ்டமருக்கு கால் பண்ணுறேன், அவங்க தூக்கவே மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்ணட்டும்?
அப்படின்னு. ஓகே ஓகே, நான் ஆர்டர் கேன்சல் பண்ணுறேன் கேன்சல் பண்ணுறேன் கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னா. நான் சொன்னேன், எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமாடா அப்படின்னேன். இல்லை இல்லை வராது அப்படின்னா. கடைசியில் உள்ளே போய் பார்க்குறேன், ஆர்டர் நவுந்துருச்சு. உள்ளே போய் பார்க்குறேன், 48 ரியால் வந்து என்னோட இதுலேருந்து நான் கேஷ் வாங்கின மாதிரி கணக்கு காமிச்சு என் வாலெட்லேருந்து 48 ரியாலை தூக்கிட்டாங்க. எனக்கா அப்படியே வர்ற ஆத்திரம் இருக்குது பாருங்க, எனக்கு கடுப்பாயிடுச்சு. கம்பெனிக்காரன்ட்ட சொன்னேன் நான் ஐடி போட்டவன்ட்டு, டேய் உன்ட்ட எல்லாமே நான் டீட்டெயிலாக நடந்தது வரைக்கும் சொல்லிட்டேன், இங்கே பாரு இப்போ தேவையில்லாமல் என்கிட்ட இந்த 48 ரியால் இப்போ எடுத்துட்டாங்க, எனக்கு தெரியாது, எனக்கு இப்போ அந்த காசு எப்படியா இருந்தாலும் வேணும். அவன் சொன்னான் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு ரிட்டன் போடுவாங்க, கஸ்டமர் தானே மேலே தப்பு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நீ வந்து ஒரு 1 or 2 hours பாரு, அமௌண்ட் வந்துடும், வரலன்னா நாளைக்கு எனக்கு சொல்லு, நான் மெயில் பண்ணி உனக்கு அந்த அமௌண்ட்டை வர வச்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. இப்போ வந்தால் ஓகே, வரலன்னா ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா மனுஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து அதெல்லாம் டெலிவரி பண்ணி அது இதுன்னு சொல்லிட்டு நான் வாங்குறேன். இந்த மாதிரி ஆகும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குங்க. கிட்டத்தட்ட 48 ரியாலுங்க போச்சு. எனக்கு அப்படியே கடுப்பாகுது. எப்படியாவது இப்போ நான் அந்த காசை நான் மீட்டு எடுக்கணும். ஸோ பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. அதனால் 48 தானே. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக 48 ஃபுல்லாக பிடிக்கல. நான் டெலிவரி கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே என்ன ஆயிடுச்சுன்னா, டெலிவரிக்கு எனக்கு 13 ரியால் கொடுப்பாங்கல்ல, ஸோ சம்திங் 30 சில்லறை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டாங்க. ஸோ இதுதான் இப்போதைக்கு நடந்திருக்கு. போப்பா, காலியாக இருக்கிற இடத்துல கூட ஏன்டா நின்று நின்று போகிறீங்க? ஐயோ. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் இந்த ரியாத் பார்க் அப்படின்ற இந்த ஒரு மால்லேருந்து வந்திருக்குங்க. அண்ட் இன்றைக்கி என்னன்னு தெரில, சம்மந்தமே இல்லாமல் தூரெல்லாம் போட்டு வண்டியை காலி பண்ணி விட்டுருச்சு. ச்சே, நல்லா கழுவி வச்சுருந்தோம் வண்டியை. என்னடா இது போட்டி போட்டு எல்லோரும் நிற்கிறானுங்க, ஒருத்தன் கூட போக மாட்டானே இந்தாண்ட. போடா, அடா பாவி, வண்டி எங்கேயோ வருதுங்க. இவனுங்க என்னென்ன இப்படி பண்ணுறானுங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த ரியாத் பார்க்கில் இருக்குது. ஸோ இங்கேருந்து இப்போ நம்ம வண்டி எப்படியாவது உள்ளே கொண்டு போய் போட்டு cheese cake cheese cake cheese cake. ஐயோயோ, இந்த வழியாகவே நான் உள்ளே பூந்துருக்கணும், பட் தப்பு பண்ணிட்டேன். சரி பார்க்கலாம். சீஸ் கேக் ஃபேக்ட்ரி இங்கே தான் இருக்குது. வண்டியை ஓரமாக நிப்பாட்டிட்டு நடந்து தான் போகணும். நான் வேறு ஜாக்கெட் வேறு போட்டுட்டு வரலைங்க. ஐயோ, குளிர் ஜாக்கெட், குளிர் ஜாக்கெட் மென்ஷன் பண்ணிக்கிறேன். மொட்டையாக ஜாக்கெட்டோட சிரிப்பாங்க நம்ம ஆளுங்க எல்லாம், என்னடா பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வண்டியை உள்ளே விட்டு பார்க் பண்ணிட்டு இந்த ஆர்டர் எடுத்துகிட்டு போவோம். 16வது ஆர்டரு எப்படியாவது முடிக்கணும் இன்றைக்காவது. எனக்கு வாலெட்டில் கஷ்டப்பட்டு சேர்க்குறோம், பொசுக்குன்னு பார்த்தா இந்த மாதிரி கம்மியாகும் போது மனசே வெறுத்துருதுங்க. ஏன்டா இப்படி நம்ம கூட மட்டும் நடக்குது அப்படின்ற மாதிரி ஆயிடுதுங்க. என்ன பண்ணுவான் மனுஷன், நீங்களே சொல்லுங்கள். என்னத்தன்னு பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. வண்டியை இது ஓரமாக நிறுத்திட்டு அப்படியே இப்போ நம்ம போவோம். போயிட்டு நம்ம டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டு வருவோம். சாரி, ஆர்டரை வாங்கிட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம். ஓகே, பின்னாடி என்ன இருக்குப்பா? ரொம்ப பெருசாக சிலிண்டர் மாதிரிலாம் தெரியுது கிட்ட. பேக்கில் என்ன இருக்குன்னு தெரியல. வண்டியை ஓரம் போட்டுட்டு ஆர்டர் எடுத்துகிட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம் ஜிஃபேம். Let's go. So இன்னும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஜிஃபேமே. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் இந்த மாதிரிலாம் டெலிவரியில் வருதுன்றதை நம்ம வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான ஒரு இடம். இந்த ஏரியாவுக்கு தான் நாங்கள் எப்பயுமே வர்றதுக்கே பயப்படுவோம். இப்போ கிட்ட தெரிகிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிஃபிஷியலாக அதுக்கப்புறம் எல்லாத்தையும் உருவாக்குனதுங்க. இந்த கிட்ட தெரியுதா, இது லேட்டஸ்ட்டாக ரன்வே, அதாவது ரியாத்துடைய ரன்வே. அது ஒரு உள்ள ஃப்ளைட்டெல்லாம் நிப்பாட்டி அப்படி இப்படின்னு உள்ளே என்னமோ பண்ணியிருக்காங்க. உள்ளே ஃப்ரீயாக காசான்னு சொல்லி தெரியல, பார்க்கலாம் என்ன இதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புலிவர்த்து சிட்டி, புலிவர்த்து ரியாதுன்னு சொல்லி இந்த ஏரியாவே பரபரப்பாக இருக்கும். இது வந்து இப்போ ஆக்சுவலாக குளிர் டைமுங்கிறதால எல்லாருமே அவுட்டரில் போய் உட்காந்து அங்கே போய் ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுவே இப்போ இங்கே வந்து என்ன சொல்கிறது, நம்ம அந்த இது ஐயோ என்னமோ தானே சொல்ல வந்தேன். வெயில் டைமாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டு டோட்டலாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பயங்கர கூட்டம் இந்த இடத்துல இருக்கும். எல்லாம் வெயில் டைமில் யாரும் வெளியே போக மாட்டாங்க. பாலைவனத்தில் இன்னும் வெயிலாக இருக்கும், ரொம்ப இன்னும் அனலாக தான் இருக்கும் ஒரு மாதிரியாக. அதனாலேயே ஆஹா நமக்கு யூட்டன் அடிக்கணும். யூட்டன் இருக்குதா? ஆனால் ஆக்சுவலாக இங்கே ஒன்று இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணி தான் வச்சுருப்பாங்க. ஒரு நம்பிக்கையில் போகிறேன். ரைட்டு, நம்ம முரூர் மாமா இது பண்ணி வச்சுருக்கிறாரு, மூடி வச்சுருக்கிறாரு. வாங்க நேராக போவோம். அகேன் கிட்ட போயிட்டு யூட்டன் போட்டு வரணுங்க. ஆஹா 4 கிலோமீட்டராக மாறிடுச்சுங்க அப்படியே. நான் என்னையா பண்ண உங்களுக்கு துரோகம், ஏயா அப்படி பண்ணுறீங்க? எல்லா இடத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சு விட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியுதா, கல்லு கல்லாக வச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சு மனுஷனை உண்டு இல்லாமல் ஆக்கிடுவாங்க போல். சரி வாங்க, இன்னும் நம்ம எந்த பக்கம் போகணும்? இந்த பக்கம் தான் போகிறது இருக்குது. அப்படி இப்படின்னு அந்த பக்கம் போயிட்டு இந்த டெலிவரியை கொடுத்துட்டு அப்படியே நம்ம அவுட்டரை பிடிச்சி மல்கா பக்கம் ஓடிடுவோம். ஏன்னா இப்போ நம்ம மல்கா பக்கம் தான் போகணும். அதனால தான் இந்த பக்கத்துக்கு நான் ஆர்டர் நான் தூக்கிட்டேன். அதுவும் இல்லாமல் ஒம்படியாக ஒன்று போட்டு விட்டாங்க, ஆட்டோமேட்டிக் ஒன்று போட்டு விட்டான். அதனால தான் இந்த பக்கம் நான் ரியாத் பார்க் பக்கமே வந்தேன். அதனால் அந்த டெலிவரி பண்ணதுக்கு ஒரு 13 ரியால் ஆட்டோமேட்டிக்காக அவன் கொடுத்தான்ல, அதுக்கு ஒரு 15 ரியால். ஆக்சுவலாக 15 ரியால் ஆர்டர் தான் தூக்கினேன். பட் நம்ம ஆஃபீஸில் தான் 13 ரியால் தானே கொடுப்பாங்க. அதனால் 13 ரியால் வாங்கிட்டு வந்துட்டேன். ஆஹா நல்ல டிராஃபிக் இருக்குங்க, எஞ்சது போங்க. சூப்பரப்பு, பயங்கர டிராஃபிக்கு. இதை அப்படியே இப்போ பார்த்துக்கிட்டு விட்டு ஏங்க அப்பா எங்கடா போகுது, 11 நிமிஷம்னு காட்டுது. இதில் எப்போ யூட்டனை போட்டு மனுஷன் எப்போ அந்தாண்ட பக்கம் நான் வர்றது? ஆகா கா கா சம்பவம் நடந்து விட்டது. பார்ப்போம். ஆனால் யூட்டனு எந்த இடத்துல காட்டுது? அங்கே அந்த யூட்டனை போடுறதுக்காக தான் இவ்வளோ கூட்டம் இருக்கா? கைஸ் தெரிதா உங்களுக்கு எங்கே வரைக்கும் இருக்கிறாங்கன்னு? கிஞ்சது போங்க. ஆனால் வண்டி மூமெண்ட்டு கொடுத்துட்ருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். அப்படியே நம்ம மூமெண்ட்டை பார்த்துட்டு போயிடுவோம். ஸோ இன்றைக்கி வெள்ளி சனிக்கிழமை தான், அப்பயும் என்ன இவ்வளோ கூட்டம்? நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமைடா. டேய் எல்லாம் அவங்க வீட்டுக்கு போங்கடா. காலைல நேரத்தோடு எந்திரிச்சு காஃபி கீஃபிலாம் ஆர்டர் பண்ணுங்க. நீங்கள் நேரத்தோட படுத்து காலங்காத்தால எந்திரிச்சு ஆர்டர் பண்ணாதானே எங்களுக்கு பொழப்பு. அப்பப்போ தூரல் வேறு போட்டுட்ருக்கு, கண்ணாடியில் பாருங்களேன் தூரல் பட்டுக்கிட்டு இருக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரில, வாங்க பார்த்துக்கலாம். மேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு கிளம்பி போயிட்டுருக்கோங்க. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 17 தான் ஓட்டியிருக்கோம். ஆனால் அமௌண்ட்டு 18க்கான அமௌண்ட்டாக வந்து சம்பாரிச்சிருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் என்ன தான் ரூல்ஸ் படி நான் வந்து 17 ஓட்டியிருந்தாலும் ஒரு ஆர்டர் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தேன். ஆக்சுவலாக 16 தான் ஓட்டியிருந்தேன். 16வது எனக்கு வந்து எப்படி வந்துச்சு? ஸோ இந்த அவனாகவே போட்டதால் 15 ரியால் ஆர்டருங்கிறதால 15 ரியால் நமக்கு எக்ஸ்ட்ரா வந்துச்சு. ஸோ நம்ம 17 எடுத்துக்கலாம். இப்போ 17வது எடுத்ததை நம்ம 18ஆக கன்சிடர் பண்ணிக்கலாம். That's it. 18வது எடுக்கலன்னு பார்த்தேன், அப்படியே ரோடே செவனேன்னு கிடக்கு. அப்படியே நம்மளும் ரூமுக்கு போவோம். நேற்று எடுத்த வீடியோ லேப்டாப் வண்டியிலே வச்சு சுற்றுறேன், இன்னும் எடிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. நைட் இப்போ ரூமுக்கு போயிட்டு அதை எடிட் பண்ணிட்டு அப்லோட் பண்ணிட்டு அப்புறம் தான் படுக்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி எடுத்த வீடியோவை நாளைக்கு தான் எடிட் பண்ணணும். நாளைக்கு எடுத்த எப்படி ஒரு ஒரு நாளாக தள்ளி போட்டு நம்மளே எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். அண்டு வேறு என்ன சொல்கிறது, என்ன தான் இன்றைக்கி நான் 18 ரியால் ஓட்டி 18 ஆர்டர் ஓட்டி 230 ரியால் சம்பாரிச்சு இருந்தாலும் நான் 38 ரூபா சம்திங், அதாவது 48 ரூபா கப்ஸா 13 ரியால் எனக்கு டெலிவரி கிடச்சிருக்குன்னு வச்சுக்கோங்க. மீதி காசு என் அக்கௌண்ட்லேருந்து கழிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 3 டெலிவரிக்கான காசு எனக்கு வந்து 3 டெலிவரிக்கான காசு போயிடுச்சு. ஸோ 18லேருந்து 3 போச்சுன்னா 15 டெலிவரி தான் நான் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு கணக்கே வந்திருக்கு. எனக்கு அந்த காசு ரிட்டன் வந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் ரிட்டன் வரலைங்க. காலையில் எந்திரிச்சு ஆவலாக எதிர்பார்க்குறேன், வருதா இல்லையான்னு பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. அதுலேயே ஒரு பக்கம் மைண்ட் அப்செட்டு. நாளைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 8 மணிக்கெலாம் கிளம்பலாம். அண்டு கைஸ், ஸோ மறக்காமல் ஏர்போர்ட்டுக்கு யாருக்காவது சவாரிக்கெல்லாம் போகணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரு இப்போ கொடுக்கல, நான் நம்பர் ஒன்று ரெடி பண்ணுறேன். அந்த 2 நம்பர் ரெடி பண்ணிவிட்டு கொடுக்குறேன். ஸோ காண்டாக்ட் பண்ணுங்கள். ஏர்போர்ட் போகணுன்னா நைட் ஏர்போர்ட் போகணுன்னு சொல்லியிருந்தாங்க. பட்டு லக்கேஜஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி இப்படின்னாங்க. மல்லாஸ்லேருந்து டே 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 என்னடா வரட்டு இந்த வரட்டு ஓடுறீங்க அடா பாவிங்களா. ஸோ மல்லாஸ்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா போகணும் அப்படின்னாங்க. சரி ப்ரோ 120 கொடுங்கன்னு. Because night 3 மணிக்கு மல்லாஸ்லேருந்து நம்ம கொண்டு போய் இறக்கி விடணும். ஸோ ஐயோ ரொம்ப 8, நாங்கள் 4 பேர் இருக்கோம், ஃபேமிலியோடு வராங்க, ப்ளஸ் 8 லக்கேஜ் இருக்குது அப்படின்னாங்க. அப்போ 2 வண்டியாக தான் எடுக்கணும், 2 வண்டிக்கு 240 கொடுங்க வேணா போகலாம் அப்படின்னு. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்குது ப்ரோ, பட் ஸ்டில் நான் வீட்டில் டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லியாச்சு. நான் அவங்க இஷ்டம் தானே, நம்ம ஒன்றும் இங்கே பேச முடியாது. ஏர்போர்ட்டு கிட்டே இருந்து நாங்கள் போயிட்டு மறுபடியும் ஏர்போர்ட்டு கூட்டிகிட்டு வரணும் அவங்கள. மற்றபடி ஒன்றும் இல்லை, அவங்க ஓகேன்னு சொன்னாங்கன்னா ஓகே, இல்லைன்னா இல்லை. நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்போர்ட்டுக்கு இருக்குது. அதே மல்லாஸ்லேருந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஏர்போர்ட்டுக்கு இருக்குது. 80 ரியால் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகே பிரதர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ நாளைக்கு ஏர்போர்ட் சவாரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புவோம். ஸோ இப்போ வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஏர்போர்ட் சவாரி அடிக்கிறேங்க. ஸோ ஓகே, பார்த்துக்கலாம் எதுவாக இருந்தாலும். இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம நேராக ரூமுக்கு போவோம், சாப்பிடுவோம். ஆனால் ரசம் வச்சிருந்துச்சி, லைட்டாக கீழே கொட்டிருச்சான். இந்த கப்ஸா தான் கஸ்டமர் கிடக்குது பின்னாடி, எடுத்து போட்டு இப்போ போயிட்டு சாப்பிட வேண்டியதான், வேறு என்ன பண்ணுறது. ஆனால் சுட சுட இருந்தால் நல்லாயிருக்கும். நானும் பட்டினியாக கிடந்திருந்தா இப்போ சாப்பிட்ருப்பேன். சாப்பாடே லேட்டாக தான் சாப்பிட்டுன்றதால வயிறு திம்முன்னு இருக்குது. ரூமுக்கு போயிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கொஞ்சமாக எடுத்து எலி கொறிக்கிற மாதிரி கொறிச்சிட்டு படுத்துருவோம். இருந்தாலும் வெறும் வயிற்றா படுக்கக்கூடாதுல்ல, அதனால தான். ஸோ நீங்களும் தயவு செஞ்சு யாராவது ஹெவியாக ஒர்க் பண்ணுறீங்க போகிறீங்க அப்படின்னா சாப்பாடு மட்டும் டைமுக்கு சாப்பிடுங்க. என்னால் தான் சாப்பிட முடியல, எனக்கு எல்லா வாய்ப்பும் அமைஞ்சு இருந்தும் சாப்பிட முடியாத ஒரு சுச்சுவேஷன், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ பார்க்கலாம் எது எப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கிட்ட நான் வந்துட்டேன். இன்னொரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிடுவோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அண்ட் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். ஃபோன் அங்கே ஹோல்டு பண்ணியிருக்கிறதால வைப்ரேஷனில் என் மூஞ்சில் ஒரு மாதிரியாக தெரியும்.
மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். G fam, love you all, bye.